வணக்கம் நண்பர்களே! இந்த ரோஜா பூவ பாருங்க, எந்த அளவுக்கு பெருசா எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இது வெள்ளை ரோஜா மாரி இருக்கும். ஆனா வந்து இது வெள்ளை ரோஜா கிடையாதுங்க. பாருங்க, அந்த வெடிச்ச அந்த வெள்ள கலர்ல வந்து பிங்க் கலரும் கலந்திருக்கு, ஆரஞ்சு கலரும் கலந்திருக்கு. சென்டர்ல பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு எல்லோ கலரும் கலந்திருக்கு. இது பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு அவ்ளோ அழகா இருக்குது. மார்னிங் பார்த்தீங்கன்னா, இன்னுமே அழகா இருக்கும். இது நான் வந்து மாலை நேரத்தில எடுத்திருக்கேங்க. அம் காலை நேரத்தில ரொம்பவே பார்க்கறதுக்கு அவ்ளோ அட்ராக்டிவா இருந்துச்சு. ஆனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது மொட்டுல இருக்கிற வரைக்கும் அப்படியே சைலன்ட்டா அப்படியே இருக்குங்க. ஆனா வந்து வெடிச்சிருச்சு அப்படின்னா, கட கட கடன்னு வெடிச்சு இந்த மாரி ஆயிரும். ஆனா ரொம்பவே பெருசா இருக்கும் பார்க்கறதுக்கு. மொட்டுக்கள் பார்த்தா பார்த்தீங்கன்னா, இதில சின்னதா இருக்கிற மாரி தான் இருக்கு. ஆனா அதுக்குள்ளேருந்து இவ்ளோ பெரிய பூ பூக்குமா அப்படிங்கிறதே வந்து ஒரு டவுட்டு தான். இந்த ரோஜா செடியினுடைய பெயர் வந்து எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. நான் வாங்கிட்டு வந்து வச்சேன். ஆனா வந்து இந்த அளவுக்கு பெருசா பூக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா நான் கம்ப்ளீட்லி சர்ப்ரைஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன். பாருங்க, நான் ஆரஞ்சு கலர் மாரி கோல்டன் கலர்ல வரும்னு தான் நெனச்சேன். ஆனா இந்த அளவுக்கு அட்ராக்டிவா வரும்னு நான் கண்டிப்பா எதிர்பார்க்கவே இல்ல. சென்டர்ல இருக்கக்கூடிய அந்த மகரந்தம் பார்த்தீங்கன்னா, அது தனியா வந்து நல்லா வந்து ரெட் கலர்ல தனியா தெரியுது பாருங்க. எனக்கு இது ரொம்பவே புடிச்சிருந்தது. எத்தன பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ரீசென்ட்டா நான் தயாரிச்சு குடுக்கக்கூடிய ஒவ்வொரு உரங்களும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுதுங்க. அதுவும் வந்து நம்ம ரீசென்ட்டா கட் பண்ணி விட்ட செடிகள் எல்லாமே வந்து நல்லாவே தளிர் வந்துடுச்சுங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. பாருங்க, இந்த பிளாக் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது டார்க் ரெட் பிளாக் அ பிளாக் கலந்த மாரி ஒரு ரோஸ் இருக்கும் இல்லையா? அந்த பிளாக் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் காஸ்ட்லி. இது நான் வாங்கி வச்சேங்க இரநூறுபா செடி. இப்போ நான் கட் பண்ணி விட்டதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்பவே சூப்பரா தளிர் வந்திருக்குங்க. நல்லா எக்கச்சக்க தளிர்கள் வந்திருக்கு. நம்மளுடைய அந்த உரங்கள் எல்லாமே சூப்பரா வேலை காட்டியிருக்குன்னு சொல்லலாம். அடியிலிருந்தும் நிறையா வந்து நமக்கு கிளைகள் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இது கொஞ்சம் காஸ்ட்லி அப்படிங்கிறதுனால நான் பயந்துட்டே தாங்க வச்சேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நல்லாவே ஒரு ரிசல்ட் குடுத்துருக்குது. தளிரும் வந்து பார்த்தீங்கன்னா, அடியிலிருந்து நிறையவே வந்துட்டுருக்கு. ஸோ இது சூப்பரான ஒரு செடியா, பெரிய செடியா மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா, பெருசா எலி தொல்லை, அணில் தொல்லை எதுவுமே இருக்காதுங்க. அதுக்கு காரணம் யாருன்னா, இவங்க தான். பாருங்க எப்படி பார்த்துட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு. அம்மாவும் குட்டியும் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பூனை இருக்குங்க. எல்லாமே வந்து இந்த ஏரியாவை சுற்றி சுற்றி ரவுண்டு கட்டிட்டு தான் இருக்கும். ஆனால் அதோட ஸ்டே பண்ணுற இடம் அப்படின்னா வந்து எங்கள் தோட்டம் தான். இங்கே தான் வந்து ஸ்டே பண்ணுவோம் நைட்டு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் காலையில் திரும்பவும் வந்து அங்கங்கே ஊரை சுற்ற போயிடும். குட்டி ஓடினாலும் பாருங்கள், அம்மா பூனை பாருங்கள் எப்படி பார்க்குதுன்னு சொல்லிட்டு, யார்ரா இவன் கொஞ்ச நேரம் தூங்குறது கூட நிம்மதியாக விட மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு என்னையே பார்த்துட்டு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பூனைகள் உங்கள் தோட்டத்து பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எலி தொல்லைகள் பெரும்பாலும் இருக்காது. ஆனால் இதுவே ஒவ்வொரு டைம் பார்த்திங்கன்னா மண்ணை கிளறி விட்டுரும். அதுவும் சில டைம் நடக்கும். ஸோ வந்து எது வேணாலும் நடக்கலாம். சரி, இன்றைக்கி பூக்களை பார்க்கலாம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு ரெண்டு நாட்கள் அளவுக்கு நான் பெருசாக வந்து செடியில் வந்து எந்த ஒர்க்கும் பண்ணல. நான் வீடியோவும் போட்டிருக்க மாட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா பூக்கள் எல்லாமே வந்து அந்த காய்ந்த பூக்கள்லாம் இன்னும் பறிக்கவே இல்லை. விழுகிற ஸ்டேஜில் இருக்கிற பூக்களும் நான் பறிக்கல. பாருங்கள், இந்த பூக்கள் காஞ்சிடுச்சு. ஆனால் அது கீழே தளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி விட்டுருவோம். கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உரங்கள் கொடுக்கறதுக்கு நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எல்லா பூவையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
நான் விட்டு வச்ச மாதிரியெல்லாம் யாரும் விட்டு வைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பூக்கள் தேவை அப்படின்னா பறித்து எடுத்துருங்க. செடிகளில் பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும். அதனால தான் வந்து நான் வாடுற அளவுக்கு விட்டுட்டு தான் பறிப்பேன். ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா பறித்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஏன்னா அதுக்கு தானே செடியை வளர்த்துறோம். நான் திரவ உரம் கொடுத்து பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து ஒரு நாலு நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ, சரி இன்றைக்கி ஏன் கற்றாழை கொடுக்கக்கூடாது, இப்போ தான் வெயில் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுல, பூவெல்லாம் வந்து வாடுது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இன்றைக்கி கற்றாழை உரமே நம்ம ரெடி பண்ணி நம்முடைய செடிகளுக்கு திரவமாக மாற்றி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கற்றாழை தோட்டத்துக்கு போயிட்டு நம்ம அந்த கற்றாழையை பறித்து எடுத்தாச்சு. பாருங்கள், நானும் ஒரு இருபது கற்றாழை செடி வச்சுருக்கேன். நிறைய பேர் யோசிப்பீங்க கற்றாழையெல்லாம் ஒரு உரமானு. ஏன்னா இது சூப்பராக ரோஜா செடிக்கு செயல்படுங்க. இந்த கற்றாழையை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஜெல் எடுத்தும் நீங்கள் த உரம் தயாரித்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த க்ரீனிஷாக இருக்கக்கூடிய தோலோடு அரைச்சும் நீங்கள் வந்து உரமாக வந்து இதுக்கு கொடுக்கலாம். வெயில் காலத்துக்கு ஒரு சிறந்த உரம். அதுக்கப்புறம் நல்லா வேர் பிடிச்சு வளருங்க செடி. நான் கற்றாழை வேணுங்கிறதுக்காக ஒரு கற்றாழை தோட்டமே உருவாக்கி வச்சுருக்கேன். அதாவது ஒரு இருபது செடி தான் சொல்கிறேன். அது எப்பப்போ வேணுமோ அப்பப்போ நான் கட் பண்ணிக்குவேன். வீட்டு யூஸ்க்கும் பொறிச்சிக்கலாம். நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கும் இந்த கற்றாழை யூஸ் ஆகும். எனக்கு இந்த ஆட்டுக்கல் ஆட்டுறது ரொம்ப பிடிக்கும். அதில் வர சவுண்டே வந்து வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் இனிஷியலாக வந்து கேட்குற மாதிரி விட்டேன். அந்தளவுக்கு எனக்கு ரொம்பவே இந்த சவுண்டு வந்து பிடிக்கும். யாருக்காவது இந்த சவுண்டு பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த கற்றாழை அரைக்க அரைக்க அந்த ஜெல்லோடு சேர்ந்து அந்த க்ரீன் கலரும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நுர மாதிரி வருது பாருங்கள். க்ரீனிஷாக அந்த நுர வருது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு பார்க்குறதுக்கு. நான் அந்த ஆட்டுக்கல்லை கழுவுனதோட சரி பார்த்திங்கன்னா நான் எந்த ஒரு தண்ணியும் ஆட் பண்ணல. ஆனால் வந்து நமக்கு கற்றாழையில் பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நீர் சத்து வந்து இந்த கற்றாழையில் இருந்திருக்கு. சரி, நாம் இப்போ வந்து செடிகளுக்கு டைரெக்டாக உரமாக்கிடலாம். இது நீங்கள் ஒரு ஓவர் நைட் வச்சுருந்துட்டு நெக்ஸ்ட் டே கூட கொடுக்கலாம். ஆனால் நான் செடிகளுக்கு அடிக்கடி நான் வீடியோக்காக உரங்கள் தயாரிச்சுட்டே இருக்கேன். அதனால் நான் நிறையா உரங்கள் கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு நாள் மூணு நாள் அந்த மாதிரி நான் வச்சுருந்து கொடுக்குறதெல்லாம் கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் டைரெக்டாக கொடுத்துருவேன். நீங்கள் ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் அந்த மாதிரி வச்சுருந்து கூட கொடுக்கலாம். நல்லா அதில் நுண்ணுயிர்கள் பெருகி இருக்கும். அதுக்கப்புறம் கூட வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதிகமான செடிகளுக்கும் கொடுக்கலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி கொடுக்குறப்போ செடிகள் கொஞ்சம் கொ குறைவாக தான் கொடுக்க முடியும். பட் பரவாயில்ல, ஏன்னா நான் தயாரிக்கக்கூடிய உரங்கள் ரொம்பவே அதிகம் தான். நான் வச்சுருக்கக்கூடிய செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகம் தான். அதனால் நான் அப்பப்போ லைவாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அவ்வளோதாங்க, செடிகளுக்கு கொடுத்துர்லாம். மண் பகுதி ஆல்ரெடி ஈரமாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் கொடுக்குறேன் எல்லா செடிகளுக்கும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கற்றாழை உங்கள்கிட்ட இருந்ததுன்னா இந்த மாதிரி உரமாக்கி கொடுங்க. நன்றி, வணக்கம்.